ஓடுகிற தண்ணியில உரசி விட்ட
சந்தனத்தை.
யாருப்பா அது ராசா?
அண்ணா, அண்ணா, நான் என் தங்கச்சி தேடி வந்தேனே.
சென்னையில ஒரு முக்கியமான நகர்ப்பகுதியில தான் இந்த பாம்பை நான் பார்த்தேன். அந்த இடத்துல நான் பாம்பை பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சாலையோரத்துல இருந்த கால்வாயில சுவரை பிடிச்சிட்டே மிதந்துட்டு இருந்தது. பிறந்து சில வாரங்கள் மட்டுமே ஆன குட்டி பாம்பு தான் இது. இதோட நீளம் ஒரு அடிக்குள்ள தான் இருக்கும். யாருக்குமே எந்த ஒரு ஆபத்தும் இல்லாத நஞ்சில்லாத தண்ணீர் பாம்பு தான் இது. பெயருக்கேற்ற மாதிரியே தண்ணீர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் இந்த பாம்புகளை பார்க்க முடியும். அந்த இடத்துல இந்த பாம்பு குட்டி மட்டும் இல்ல, குட்டி பாம்போட குட்டி வாய்க்கேத்த மாதிரி பிறந்து சில நாட்களே ஆன குட்டி குட்டி தவளைகளும் நிறைய சுத்திக்கிட்டு இருந்தது. எவ்வளவு அழகா தண்ணீர்ல நீந்தி போகுது பாருங்க. எந்த இடத்துல எந்த உயிரினம் இருந்தாலும் சரி, அதை சாப்பிட்டு கட்டுப்படுத்துறதுக்கான உயிரினங்களும் இருக்கும். 2 வாரங்களுக்கு முன்னாடி நல்ல மழை பெய்திருந்தனால அனைத்து இடங்கள்லையும் தண்ணீர் தேங்கி கிடந்தது. அதனாலதான் அந்த நேரத்துல இந்த பாம்பை என்னால பார்க்க முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்தை சுத்தி எங்கு பார்த்தாலும் கட்டடங்களால நிரப்பப்பட்ட காங்கிரீட் காடுகளா இருந்தது. பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த உயிரினங்கள் அனைத்தும் வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்விடமா இருந்திருக்கும். ஆனா இப்ப ஏதோ ஒரு மூலை முடுக்குல மனிதர்களுக்கு பயந்து ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்குது இது போன்ற உயிரினங்கள் அனைத்தும். தண்ணீர் பாம்புகள் அனைத்துமே அனைத்து வகையான சுற்றுச்சூழலுக்கும் ஏற்ப மாறிக்கொண்டு சகித்து வாழக்கூடிய தன்மை இருக்கிறனால தான் இந்த இடங்கள்ல இதுங்களை பார்க்க முடியுது. பல வருடங்களுக்கு முன்னாடி இங்க இருந்த உயிரினங்கள் அனைத்தும் அழிந்து போய் காணாமலே போயிருச்சு. இது போல மீதம் இருக்கிறது மட்டும் அங்கங்கன்னு கொஞ்சம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதையும் சில பேர் நம்ம வீட்டு பக்கத்துல எந்த உயிரினமும் வாழக்கூடாதுன்னு அடிச்சு கொன்னுடுறாங்க. உயிரினங்கள் அனைத்துமே நம்ம உலகம் இயங்குறதுக்கு முக்கியமானது. அதனால அனைத்து உயிரினங்களையும் பாதுகாப்போம், நம்மளும் பாதுகாப்பா இருப்போம்.